அனைவருக்கும் வணக்கம். பாரத் நிகர்நிலை பல்கலைக்கழகத்தின் நிறுவன தலைவர் டாக்டர் ஐயா எஸ் ஜெகத்ரட்சகன் எம்பி அவர்களின் தலைமையிலும், துணைத் தலைவர் டாக்டர் ஜே சந்தீப் ஆனந்தின் அறிவுரையின் பேரிலும் பாரத் நிகர்நிலை கழகம் பல்கலைக்கழகம் கடந்த நாற்பது ஆண்டுகளாக கல்வி சேவையை சிறந்து செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய கல்வி நிறுவன கல்லூரியில் பயிலும் மாணவர் செல்வங்களுக்காக அகில இந்திய தரத்திற்கு பயிற்சி பெற வேண்டும் என்பதற்காகவும், அயல்நாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்களில் அவர்களுடைய ஆய்வுக்கூடங்களிலும் பயிற்சி மையங்களிலும் நம்முடைய மாணவர்கள் சென்று அங்கு பயிற்சி பெற்றால் அவர்கள் மேலும் வல்லரசாக மாற முடியும் என்பதற்காக இந்த ரஷ்ய நாட்டில் உள்ள யூரல் ஃபெடரல் யூனிவர்சிட்டி, அது வந்து மிக சிறந்த பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்தில் ரஷ்ய நாட்டின் பிரதம ஜனாதிபதி, முதல் ஜனாதிபதி போரிஸ் எல்ட்சின் தலைமையில் பேரில் நிறுவப்பட்டது. மிக சிறந்த சாதனைகளை அந்த கல் பல்கலைக்கழகம் செய்து கொண்டிருக்கிறது. அங்கு சம்மர் இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங் ப்ரோக்ராமிற்காக எங்களுடைய பல்கலைக்கழகத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பத்து சிறந்த மாணவர்களை ஃபியூச்சர் ஆஃப் வேர்ல்டு என்று அழைக்கப்படும் டெக்னாலஜியான artificial intelligence, machine learning, deep learning, robotics and I T துறைகளில் நம்முடைய மாணவர்களும் நம்முடைய ஆசிரியர் பெருமக்களும் பயிற்சி அடைய வேண்டும் என்பதற்காக இந்த முயற்சியை எடுத்து கல்லூரியின் சார்பாக இவர்கள் அனைவரும் ரஷ்யா செல்ல உள்ளனர். இதில் என்ன முக்கியத்துவம் என்றால், இந்த ரஷ்யாவுக்கு செல்லும் விழாவில் நம்முடைய ரஷ்ய நாட்டின் வைஸ் கவுன்சில் மிஸ்டர் அலெக்சாண்டர் டொடோனோவ், அவர் ரஷ்ய கலாச்சாரத்தின் இயக்குநராகவும் சென்னை மண்டலத்தின் இயக்குநராகவும் இருக்கிறார். அவர் வந்து அவருடைய சிந்தனைகளையும் அவருடைய உரையாடலும் மாணவ செல்வங்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பெரிய புத்துணர்ச்சியை ஊட்டியுள்ளது. மிகவும் பெருமை அடைகிறோம். அவர் இந்த பாரத் பல்கலைக்கழகத்துக்கு வந்து அவர் அவருடைய உரையாற்றியதற்கு அவருக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் இதில் முறி முக்கியமாக குறிப்பிட வேண்டியது, எங்கள் நிர்வாகிகள் அனைவரும் இந்த ரஷ்ய நாட்டு பயணத்திற்கான முழு செலவையும் கல்லூரி நிர்வாகமே ஏற்றுக்கொண்டு சுமார் ஐம்பது லட்சத்திற்கான கல்வி ஊக்கத்தொகை அளிப்பதாக வாக்குறுதி கொடுத்திருந்தது. அதன்படி இங்கிருந்து செல்லும் அனைத்து மாணவர்களுக்கும் இலவசமாக ஏர் டிக்கெட், விசா, தங்கும் வசதி, உணவு அனைத்தையும் கல்லூரி நிர்வாகமே ஏற்றுக்கொண்டு அதை செய்ததை மிக்க பெருமையுடன் செய்து தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். இந்த இதே மாதிரி இன்னும் ஃப்யூச்சரில் நிறைய இன்டர்நேஷ்னல் விசிட்ஸ்க்காக எங்கள் கல்லூரி மாணவர்களையும் ஆசிரியர் பெருமக்களையும் அனுப்பி வைத்து அவர்கள் உலகத்தரனில் எவ்வாறு ஆராய்ச்சி கூடங்கள் திகழ்கின்றன, எவ்வாறு கல்வி பாடநூல்கள் இருக்கின்றது என்பதை கற்றுக்கொண்டு நம்முடைய இந்திய நாட்டின் பெருமையை சேர்க்க வேண்டும் என்பதற்காக இந்த அரியதொரு விழாவை நடத்தி மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இது மட்டும் இல்லாமல் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரஷ்ய நாட்டிற்கு சென்று ரஷ்ய நாட்டின் அதிபதி புட்டின் அவர்களை எட்டாம் ஜூலை எட்டாம் தேதி சந்திக்க இருக்கிறார். அதே நாளில் எங்களுடைய பாரத் கல்லூரி மாணவர்கள் எட்டாம் தேதி தன்னுடைய ஆராய்ச்சி பணிகளை ரஷ்ய நாட்டில் துவங்க இருப்பது எங்களுக்கு ஒரு பெருமைக்குரிய விஷயமாக அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். இந்த விழாவினை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
சார், எத்தனை மாணவர்கள், எத்தனை பேராசிரியர்கள் போகிறாங்க, அவங்க எத்தனை நாள் ட்ரிப் அங்கே இருக்க போகிறாங்க?
இந்த புரோகிராமில் மொத்தம் பத்து மாணவர்களை தேர்ந்தெடுத்து அனுப்புகிறோம். உடன் இரண்டு ஆசிரியர் பெருமக்களும் செல்கிறார்கள். இது மூன்று வாரத்திற்கான சம்மர் இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங் ப்ரோக்ராம். சுமார் நாற்பத்தி இரண்டு நாடுகளிலிருந்து எல்லாரும் இந்த சம்மர் இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங் ப்ரோக்ராமுக்கு யூரல் ஃபெடரல் யூனிவர்சிட்டிக்கு வருகின்றனர். அதில் இந்திய நாட்டை சார்ந்து நம்முடைய பாரத் பல்கலைக்கழகத்திலிருந்து சுமார் பத்து மாணவர்களும் இரண்டு ஆசிரியர் பெருமக்களும் சென்று அங்கு இந்த ஃபியூச்சர் ஆஃப் வேர்ல்டு என்ன சொல்லும் artificial intelligence, machine learning, deep learning, I T துறையில் பயிற்சி பெற இருக்கின்றனர்.
சார், இப்போ இதுக்கான செலவை வந்து யார் ஏற்கிறாங்க?
இந்த அனைத்து செலவுக்கும் நான் ஏற்கனவே கூறியது போல பாரத் நிகர்நிலை பல்கலைக்கழகத்தின் இன்டர்நேஷ்னல் டிபார்ட்மெண்ட்டின் பட்ஜெட்டில் இருந்து சுமார் ஐம்பது லட்சத்திற்கும் மேலாக இதற்காக ஒதுக்கி எல்லா செலவுகளையும் பாரத் நிகர்நிலை பல்கலைக்கழகமே எடுத்துக்கொண்டு மாணவர்களை சிறப்பாக வழிநடத்தி அவர்களை இதில் வாய்ப்பு பெற்று வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக எல்லா செலவுகளையும் பாரத் நிகர்நிலை பல்கலைக்கழகமே ஏற்றுக்கொண்டுள்ளது.
சார், இந்த ஆய்வு மாணவர்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக அமையும்? அவங்க சர்வதேச அளவுக்கு முன்னோக்கி செல்வதற்கு எந்த அளவுக்கு அது உறுதுணையாக இருக்கும்?
அதாவது பாரத் நிகர்நிலை பல்கலைக்கழகம் இது முதல் மாதிரியாக செய்யவில்லை. இதற்கு முன்னாலும் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாலும் இதே மாதிரி மாணவ செல்வங்களும் ஆசிரியர் பெருமக்களும் அங்கு சென்று பயின்று அவர்களுக்கு என்ன இதில் விளைவாக அவுட்புட்டாக வருகிறது என்றால், சுமார் ஆராய்ச்சி கட்டுரைகள் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட ஆராய்ச்சி கட்டுரைகள் கூட்டாக ரஷ்ய நாட்டில் யூர்ஃபு யூனிவர்சிட்டியில் உள்ள ஆசிரியர் பெருமக்களும் எங்களுடைய பாரத் பொறியியல் பொறியியல் கல்லூரியில் உள்ள மாணவ செல்வங்களும் ஆசிரியர் கூட்டாக ரிசர்ச் பப்ளிகேஷன்ஸ் நிறைய செய்திருக்கிறார்கள். இதனால் எங்களுக்கு பாரத் நிகர்நிலை பல்கலைக்கழகத்தில் உலக தரவரிசையில் முக்கிய இடம் கிடைப்பதற்கான அறிகுறிகள் உள்ளது. அண்ட் உர்ஃபு யூனிவர்சிட்டியும் உலக தரத்தில் டாப் த்ரீ ஹண்ட்ரட் யூனிவர்சிட்டிக்குள் இருப்பதனால் இது எங்களுக்கு மிகவும் பெருமை வாய்ந்த ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும் என்று கருதுகிறோம்.
சார், உங்கள் பேரும் உங்கள் பொறுப்பு.
என்னுடைய பெயர் doctor R Hariprakash, Additional Registrar of Bharat Institute of Higher Education Research. என்னுடன் எங்களுடைய கல்லூரியை சேர்ந்த pro chancellor doctor Vijay Bhaskar sir இருக்கிறார். ப்ரோ வைஸ் சான்சலர் வெங்கடேஷ் பாபு இருக்கிறார். இப்பொழுது I request.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.